ஓம் ஸ்ரீ ஆதி சிவனே போற்றி போற்றி. ஏகாம்பரேஸ்வரரே போற்றி போற்றி. ஆதிசிவனின் அம்சங்கள் யாவுமே பஞ்சபூத தன்மைகளாக மலர்ந்துள்ளன. நான்கு கரங்களையும் ஒளிக்கற்றைகளாக உடைய ஏகாம்பர ஈசன் உரைக்கின்றேன். மானுட குலம் முழுமையாக உய்வுற வேண்டும் எனில் பஞ்சபூதங்களும் ஒடுங்க வேண்டும். அன்பு நிறைந்த மானுடர்கள் ஓர் சத்தியம் உணர வேண்டும். காஞ்சி காமாட்சியின் அருளுரையினை உணர்வோர் ஒடுங்கத் துவங்குவர். ஒடுங்குவோர் ஞானம் பெறுவர்.
பிரளய கால அம்மனாய் ஒளிரும் தேவியும் கால பைரவரும் எச்சரிக்கைகளை விடுத்தாலும் மானுடர்கள் புற இச்சைகளிலிருந்து விடுபட முனைவதில்லை. கால பைரவர் ஓர் அதிர்வினை உருவாக்கவே காத்துள்ளார். கருணை நிறைந்த சக்தியே தடுத்தாள்கின்றார். சக்தியானவர் மா காளியாய் உருமாறினால் கால பைரவரின் ஒடுக்க நிகழ்விற்கு இடமளிப்பார். கால பைரவர் இவ்வுலகினில் ஓர் அதிர்வினை உருவாக்கிடுவார். பின்னரே பலருக்கும் அகக்கதவுகள் திறவு கொள்ளும். கால பைரவரே குருவாய் மலர்ந்து அனைவருக்கும் தியான நிலைகளையும் போதிக்கின்றார். மேலும் அவர் விரைந்து அனைத்து மானுடர்களுக்கும் ஓர் உள்திரையினை நீக்கியே அருளிடுவார். பிரளய காலம் கைகூடும் தருணம் மானுட குலம் பூரண விழிப்பு கொள்ளும். அன்பினால் நிறைகின்ற மானுட குல ஆன்மாக்களே, விழித்திருங்கள். நிலத்தின் அதிர்வுகளை கடந்திடுங்கள். நிலமாகிய தேகமானது அனைவருக்கும் பற்பல பிரளயங்களை உருவாக்கும் காலம் இது. நிலதேகம் அதிர்வுறும், பூமியின் நிலமும் அதிர்வுறும். இருப்பினும் இதனை உணராத நிலையில் பலருமே வாழ்கின்றனர்.
சத்தியம் என்பது யாதெனில் உணர்ந்தவர்கள் மாத்திரமே ஒடுங்கி விண்ணேறிடுவர். மானுட ஆன்மாக்களின் நிலை யாது? உணர்ந்திடுக. ஆன்மாவோடு ஐக்கியம் அடைந்து பரமாத்மாவோடு பூரண ஐக்கியமடைய காத்துள்ள ஆன்மாக்கள் எண்ணற்றோர் உயிர் துடிப்புடன் செயல் புரிகின்றனர். காலம் என்பது மாற்றமடைகிறது. நிலத்தின் அதிர்வு உடல்களில் பிரதிபலிக்கும். ஆன்மாவினை நோக்கி பயணிப்போரும் முக்தி அடைய போராடுபவர்களும் இவ்வதிர்வின் மூலம் திரைகள் நீங்கிட காண்பர். பெரும் அதிர்வுகள் என்பது பெரும் உட்திரைகளை நீக்கிவிடும். அதன் மூலம் ஆன்ம தரிசனம் கண்டு பேரானந்த நிலையினை எய்திடுவர். உணராது மாய நிலையில் வாழ்வோர் யாவரும் நிலத்தாலும் தேகத்தினாலும் அழிவுறுவர். எவரும் எச்சரிக்கைகளை ஏற்பதில்லை. இதன் காரணம் என்பது கலியின் மாயச் செயலே என்றுணர்க. காலன் முன்னின்றால் சத்தியம் உணர்வர். தீங்கு நேரும் முன் முக்தியை நோக்கி பயணியுங்கள் என்றே எடுத்துரைத்தாலும் ஏற்பதில்லை. விரைந்து மும்முறை பெரும் நில அதிர்வுகள் உருவாகும். தேகங்களின் அதிர்வுகளும் உருவாகும்.
நிலம் அதிர்ந்தால் நீரும் அதிரும். சரணாகதியில் வீற்றுள்ளவர்கள் யாவரும்
அதிர்வின் மூலம் உட்திரைகள் நீங்கி விடுபடுவர். எனில் அனைவரும் முக்தி வேண்டும் என்றே அதிதீவிரமாய் பிரார்த்தனை புரியுங்கள். தெய்வங்களிடம் மன்றாடுங்கள். அன்றி இயற்கையாகிய இறையிடம் மன்றாடுங்கள். சரணாகத மார்க்கமே உதவிடும். புண்ணியங்கள் யாவும் பெருகினால் காலமாற்றத்தின் பிரதிபலிப்புகளை உணரலாம். உட்திரைகள் நீங்கினால் ஆன்ம ஜோதியின் தரிசனமும் கிட்டும். அனைவரும் மகிழ்வுற்று வாழ்ந்திருப்பர். விழிப்போடு காத்திருங்கள். உட்திரை விலகும் பயிற்சிகளும் தியான மார்க்கத்தினில் வழங்கப்படும். மேலும் நிதர்சன வாழ்விலும் நிகழ்த்தப்படும். அன்பு நிறைந்த அகத்திய சீடர்கள் யுகமாற்றம் எனும் பிரளய கால நிகழ்வுகளை ஏற்று மானுட ஆன்மாக்களை விடுவிக்க உவந்து பணியாற்றிடல் வேண்டும். உங்களது கோப தாபங்களை புறம் நீக்குங்கள்.
உங்களது வினை கழிவுகளை நீக்கி சத்தியமுணர்ந்து செயல் புரியுங்கள். ஆணவம் வெளிப்பட்டால் இறை பணியினை ஏற்றிட அறிவு அனுமதி வழங்கிடாது. மேலும் இறைப்பணி ஏற்காவிடில் திரைகள் விலகாது என்றும் ஆன்ம தரிசனம் கிட்டாது என்றும்
சத்தியம் உணரக் கடவது. பிறவி கடப்பது பெரும் செயலாகும். பிறவாமை வேண்டுவோரும் ஞானம் வேண்டுவோரும் விரைந்து இறைப்பணி ஏற்று அகத்தினில் திரைகளை நீக்கி ஆனந்த மார்க்கம் உணர்ந்து ஆதியும் அந்தமுமற்ற ஜோதி ஸ்வரூபனோடு ஐக்கியமடையுங்கள். ஏகாம்பரேஸ்வரரின் பூரண ஆசிகளும் கால பைரவரின் அதிர்வுகளடங்கிய ஆசிகளும் பிரளய கால அம்மனின் அதிதீவிர ரௌத்ரம் நிறைந்த ஆசிகளும் காமாட்சியின் கருணை நிறைந்த ஆசிகளும் அனைத்து மானுட ஆன்மாக்களையும் தீண்டட்டும். ஆசிமழை பொழிகின்றோம்.